Tamil cinema kathaigal 1988ஆம் வருட திரைப்படங்கள். அக்னி நட்சத்திரம், அண்ணா நகர் முதல் தெரு, இது எங்கள் நீதி, இதுதான் ஆரம்பம், இரண்டில் ஒன்று, இல்லம், எங்க ஊரு காவல்காரன், என்னுயிர் கண்ணம்மா, என் தங்கச்சி படிச்சவ, என் தங்கை கல்யாணி, என் Tamil என் மக்கள், என் வழி தனி வழி, என்னை விட்டு போகாதே, என் ஜீவன் பாடுது, உழைத்து வாழ வேண்டும், உள்ளத்தில் நல்ல உள்ளம், உரிமை கீதம், உன்னால் முடியும் தம்பி, ஊமைத்துரை, ஊமை குயில், ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், ஒருவர் வாழும் ஆலயம், கடற்கரை தாகம், கதாநாயகன், கல்யாண பறவைகள், கழுகுமலை கள்ளன், கல்லூரி கனவுகள், கண் சிமிட்டும் நேரம், கலியுகம், கணம் கோட்டார் அவர்களே, காளிச்சரண், காலையும் நீயே மாலையும் நீயே, குங்குமக்கோடு, கை கொடுப்பாள் கற்பகாம்பாள், கை நாட்டு, கோயில் மணியோசை, கொடி பறக்குது, ராசாவே உன்னை நம்பி, சர்க்கரை பந்தல், சகாதேவன் மகாதேவன், சத்யா, சிகப்புத்தாலி, சுதந்திர நாட்டின் அடிமைகள், சுட்டி பூனை, செண்பகமே செண்பகமே, செந்தூரப் பூவே, சொல்ல துடிக்குது மனசு, தங்க கலசம், தப்பு கணக்கு, தம்பி தங்க கம்பி, தர்மத்தின் தலைவன், தாய் பாசம், தாய்மேல் ஆணை, தெற்கத்தி கள்ளன், தென்பாண்டி சீமையிலே, நம்ம ஊரு நாயகன், நல்லவன், நான் சொன்னதே சட்டம், நெருப்பு நிலா, பட்டிக்காட்டு தம்பி, பறவைகள் பலவிதம், பாட்டி சொல்லை தட்டாதே, பாடாத தேனீக்கள், பாய்மரக் கப்பல், பார்த்தால் பசு, பாரிஸ் பாரிஸ், பாலைவனத்தில் பட்டாம்பூச்சி, பூந்தோட்டக் காவல்காரன், பூவுக்குள் பூகம்பம், பூவும் புயலும், பூவிழி ராஜா, பெண்மணி அவள் கண்மணி, மக்கள் ஆணையிட்டால், மணமகளே வா, மதுரக்கார தம்பி, மனசுக்குள் மத்தாப்பு, மனைவி ஒரு மந்திரி, மாப்பிள்ளை சார், முதல் பாவம், மேளங்கொட்டு தாலிகட்டு, இரத்த தானம், ரெண்டும் ரெண்டும் அஞ்சு, வசந்தி, வளைகாப்பு, வீடு மனைவி மக்கள், ஜாடிக்கேத்த மூடி, ஜீவா.